Hi friends, Mahanadhi serial next ப்ரோமோவில் நம்ம சாரதா காவேரி கிட்ட ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டு இருக்காங்க. விஜய் இனிமேல் இங்கே இருக்கக்கூடாது, தேவையில்லாத பிரச்சனை, இல்லாட்டினா இங்கேருந்து நம்ம காலி பண்ணி போக வேண்டியிருக்கும் அப்படின்னு. அப்போ குமரன் சொல்கிறாரு, இல்லை அத்தை, இப்போதைக்கு நம்ம இங்கேருந்து காலி பண்ண முடியாது. ஹவுஸ் ஓனர்கிட்ட நான் என்ன காரணம் சொல்ல முடியும்? இந்த வீடவே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் தேடி அலைஞ்சேன்னு. எதுக்குப்பா உங்களுக்கெல்லாம் சிரமம்? அதனால தான் நான் கொடைக்கானலுக்கே போயிடுறேன் என் ரெண்டு ரெண்டு பொண்ணுங்களை கூட்டிகிட்டு அப்படின்னு சொன்னேன்ட்டு. எல்லாமே ஏட்டிக்கு போட்டியாகவே பேசினா எப்படி அத்தை? இங்கே இருக்கலாம், அவர் இருந்தால் இருந்துட்டு போகிறாரு, என்ன பண்ணிட போகிறாரு, நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கோம்ல, தேவையில்லாமல் மனசை போட்டு குழப்பிக்க வேண்டாம் அப்படின்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. அதானே உங்களுக்கு குழப்பம் வந்ததுனால தான் இதெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியுது அப்படின்னு விஜய் வராரு. இங்கே பாரு, தேவையில்லாமல் இங்கே வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்காத தம்பி, உன் வீட்டுக்கு போயிடு, இல்லாட்டினா உன் தாத்தா கிட்ட வந்து நான் பேச வேண்டியிருக்குன்னு. ஐயோ, என்னை அனுப்பி வச்சதே என் தாத்தா தான், காவேரியோட தான் வீட்டுக்குள்ளே வரணும்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அவர் சிரிக்கிறது பேசுறது எல்லாமே சாரதாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. இங்கே பாரு காவேரி, உன் கழுத்தில் இவன் கட்டின தாலி இருக்கிறதுனால தானே திரும்ப திரும்ப சுற்றி வந்துட்டு இருக்கிறது, தேவையில்லாமல் எதுக்கு அதை கழுத்தை மாட்டிக்கிட்டு கழட்டி கொடு போகட்டும், பேசாமல் டைவர்ஸ் அப்ளை பண்ணிடலாம் அப்படின்லாம் சொல்லி பேசுகிறாங்க. முறைப்படி நடந்த கல்யாணத்துக்கு தான் டைவர்ஸு, இதுக்கு எதுக்கு டைவர்ஸு அப்படின்னு நம்ம கங்கா வேற சொல்கிறாங்க. இதை கேட்டு விஜய் ஃபஸ்ட்டு வந்து கோவப்படுறாரு. ஆனாலும் அந்த கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு, நீங்கள் கேட்டாலும் என் செல்லம் தாலியெல்லாம் கழட்டி கொடுக்காது, அவள் மனசு பூரா என்ன தான் சுமந்துக்கிட்டு இருக்கா அப்படின்ட்டு விஜய் காவேரி கிட்ட போய் சிரிக்கிறாரு. காவேரி எதுவும் பேசாமல் அமைதியாக நிற்க சாரதாவுக்கு அதிர்ச்சியாக இருக்குது. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.